என்னம்மா பிரச்சனை? என்ன கூப்பிட்டு பிரச்சனை? நீங்க சண்டை போடுறீங்களா? நாங்க இங்க போகணும். வீடு பார்த்து இல்ல, என்ன சண்டை போடு? ஏய் முகத்த பிரச்சனை என்ன பிரச்சனை?
ரெண்டு மூத்து கறிங்க கதை செஞ்சா ஒன்றும் தேடுவா இல்லை எனக்கு.
இப்போ நீங்க ஒரு பொம்பளையா வந்து ஒருத்தர் சண்டை பிடிக்கிறீங்க, உங்கள்ட்ட கணவர் வந்து சண்டை பிடிக்கல. இப்போ பெரிய சண்டை நடந்து கொண்டு இருக்கு இடத்துல. நீங்க
சண்டை விடுவேன்.
நாங்கள் அதால வரும்போது உங்க
அது தெரிய ஒன்றும் உள்ள கதைக்க கூடாது காலம். அவங்க அவங்க கொண்டு வாங்க, அவங்க தான்.
இப்போ விளக்கம் விளங்கல. Welcome to RJ beach.
KJ.
Okay, இன்றைக்கு எங்களுடைய காப்பா, அதாவது எங்களுடைய காவல் இந்த இவரோட எங்க இந்த ஒரு பயணம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து போக போகிறோம்.
ஆண்டு சாப்பிடு.
யா அது
அடே உண்மையா விழுத்தா விழுத்தா நாங்கள் தண்ணில சரி சரி வயசு இது கடிச்சு.
யாரோடது யாரோடது ஒண்ணுடா, ஓடி போய் தேடி எடு, போ போ போ.
சில்வாலே குச்சிலே கீயா
டேய் டேய், இப்பதான்டா ஒரு மலையை வீடியோ எடுக்க போறோம், அதுக்கிடையில ஆரம்பமாடா. நான் ஒரு இவன் எங்கெல்லாம் மலை காடு மேடெல்லாம் போறானோ அங்க இந்த சம்பவத்தை செய்யறது அவனுக்கு வழக்கம்.
எங்க என்ன என்ன இருக்கு எல்லாத்தையும் உடச்சு எழுதா என்ன என்ன
உடச்சிட்டார். கடைசியா ஒரு மலை வீடு எடுக்க போனா போல அவன்கிட்ட போனை உடச்சி கட்டி எடுத்துட்டு வந்தோம் அவன். இப்போ இறங்கி கையோட்டி அழைச்சி தேடி
இல்ல இல்ல, முதல்ல என்ன சம்பவம் நடந்ததுன்ற சொல்லுவோம். அதாவது வந்து நாங்கள் வந்து பைக்கில் வந்து நாங்கள் அப்போ அந்த சாங் கேட்டுட்டு வரதுக்காக இந்த ஹெட்ஃபோன் அடிச்சுட்டு வந்து நாங்கள் ஒத்த பக்கத்துக்கு இந்த அவர் அடிச்சு அதே மாதிரி வந்து இவர் அடிச்சது இது வந்து ரெண்டு ஹெட்ஃபோன் அது
ஒன்றுதான்.
அழகா ஹெட்ஃபோனை ஒரு தாட்டி போட்டு சந்தோஷம்
வாழ்த்துக்கள் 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 வாழ்த்து வாழ்த்துக்கள். உண்மையில உங்களோட இடத்தை யாரும் பிடிக்கல தலைவர். உங்களோட இடத்தை இன்னொரு ஆள் பிடிக்கிறது வரவே வரையில.
ஓங்கி விட்டு கொண்டு லூசா.
இந்த ஹெட்செட்டுக்கும் துஷாமா நீங்க அந்த போனு கொண்டு வேண்டி கொடுத்தீங்க தானே, அந்த ஒரு கவர் உண்டு அந்த இப்படி கழுத்துல போடுறது, அது மாதிரி இந்த போன் ஓட்டைக்குள்ள போட்டு போடலாமா என்ன ஒன்று இருந்தா அதை வேண்டி அனுப்பிவிடுங்களா, கொஞ்சம் பெரிய ஒரு ஹெல்ப்பா இருக்கு.
இப்ப இவன் வந்து சாதனை படைத்த என்னன்னு சொல்றோம் வந்து ரோன் கேமராவை கொஞ்சம் நோமலா உடைச்சிட்டான்.
ம்
அவன்கிட்ட போனை எடுத்து இதுலேருந்து ஒரு 4-5 வாட்டி டிஸ்பிளே மாத்திருப்பான். தாட்டி தாட்டி என்ன பிரச்சனை நித்திர கண்ணில் விழுத்தாட்டுறேன்.
அவ்வளோ தட்டுறது
அதோட சேர்த்து இந்த ஹெட்ஃபோனை விட்டுட்டான்.
விட்டுட்டேன்.
சரி விழுந்து இப்போ
அதுக்கிடையில இன்னும் நிறைய பல உடைச்சிருக்காரு, உட வேண்டி இருக்கிறாரு.
எல்லாத்தையும் உடைச்சிட்டாரு.
ம்
ஃபீல் பண்ணாத வாங்கி விடுவோம் அப்படியே. சரி ஓகே, இப்போ வந்து நாங்கள் எங்கே அந்த பைக்கில் வந்து பயணத்தை ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மலையை காட்ட முடியும்.
இங்க இருந்து பார்த்தா தெரியும் போக போறோம்.
மலையும் மலை சார்ந்த இடத்துக்கும் போக போகிறோம். எங்கே அப்படின்னு எந்த டேய் சோத்தை வைக்க மூஞ்ச சோமா வச்சுக்காண்டா.
அங்கெல்லாம் என்ன இருக்கு
டேய்
வச்சுக்க, அது செட் ஆகல உனக்கு செட் ஆகாது அந்த மூஞ்சி அது.
ஐயோ, நமக்கு போகிற கடையெல்லாம் கண்ணி வழியாவே
அங்க பாரு. சரி கண்ணி வடியை நீ ஏன்டா வச்சு குடுற?
கண்ணி வடியில உனக்கு வந்து நிதானம் இல்லை.
ம்
நீ வந்து யோசிச்சுக்கணும், பக்கத்தில் நிற்கிறோம், சம்டைம் விழுந்தாங்க போயிடும், நீ அவனை வந்து தூக்குற.
ம் ம்
சரி விடு. ஓகே, இப்போ வந்து நாங்கள் அதாவது குடும்பி மலைன்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ஃபேமஸான இடம் என்ன.
ம் அதாவது எப்படின்னு சொன்னா வந்து போராட்ட காலத்துல இருந்து வந்து அந்த போராட்டத்துல ஒரு பக்கத்தோட ஒரு கோட்டையாக வந்து கருதப்பட்டது, பேசப்பட்டது குடும்பி மலை.
இதுக்கப்புறம் நீ அங்கே கேட்கணும்.
ஸோ அந்த குடும்பி மலைக்கு தான் வந்து நாங்கள் இப்போ போக போகிறோம். போராட்டம் முடிஞ்சதுக்கு பிற்பாடு வந்துட்டு அங்கே வந்துட்டு ஸ்ரீலங்கா விசேட அதிரடி படையினருக்குள்ள வந்து உட்படுத்தப்பட்டு அது காவலர்னா அப்படியே வந்து இருந்தது.
இருக்கு
இப்போ வந்து என்ன ஒரு நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியாது.
பார்க்கலாம். உண்மையில வந்து ஆனால் நிறைய பேர் பார்க்குறவங்களாங்க. ஆனால் அது வந்து காட்டுக்கு நடுவில் இருக்குன்றதால கொஞ்சம் அது பயணிக்கிற இடம் வந்து சேஃப்டி இல்லைன்றதால போகிற இல்லை. நாங்கள் போன வாட்டி ஒருக்கா போயிருந்தவங்க இவங்கள ஒருத்தர் மாதிரி இல்லை, நான் போயிருந்தேன். ஸோ அது வந்து வண்டியில், அதாவது காரில் போனதால் வந்து அந்த இடத்துக்கு போயிடாமல் இருந்து கடுமையாக சிரமப்பட்டு தான் நாங்கள் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் அதுக்காக வந்து பைக்கில் பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கு நாங்கள் அந்த இடத்த போய் பார்க்க போகிறோம். என்ன
குடும்பி மலைக்கு நீங்க வந்து பாருங்க.
ஆனால் இவ்வளோத்தையும் செஞ்சுட்டு வந்து சந்தோஷம் ஆடுறா மாதிரி மனசு அன்பாலும் அதே என்ன பிரச்சனை வேண்டாதான் வண்டே இல்லை தான் ஆடுவான் தான் ஆடுவான் பாடுவான் இல்லை என்ன மற்ற ஊரை வந்துட்டு சுத்துறாரு.
யாரா பாரு நான் ஒன்று தந்தேன், எங்கடா அது?
சரி ஓகே, நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ள போகலாம்.
அதுல முக்கியமா நான் ரெண்டு மூணு கொடுத்தடாப்பா. சரி அது இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம்.
வீடியோக்காண்டியே பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது ஏரியா.
ரெண்டு தான் இருக்கேன்டா, ஒன்று பேசோட தந்தது உண்டு.
ஒன்று தான் தெரியும். அது வந்து அந்த வேற என்ன தெரியும்.
அதுக்கு பிறகு கருத்தை வச்சுட்டு இருக்கிறது நீட்டு நீட்டா.
பாரு பாரு அதை பாரு ஓடி.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு.
இது வந்து நம்ம கிரான் யாங்சேலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னு சொன்னால் இருக்கிற ஒரு பகுதி. அதாவது கிரான் அந்த யாங்சேல வந்துட்டு 23 கிலோமீட்டர் வந்துட்டு நம்ம குடுமி மலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஐயா, அந்த ஊருடைய பேர் என்ன ஐயா? அது
பாலம் இந்த பொன் இது இல்லை, அங்கே முன்னுக்கு போகணும், முன்னுக்கு போகணும்.
இது புலி பாஞ்ச பாலமா? முன்னுக்கு போகணுமா? அப்போ இது
இது வந்து கிராம்பாலம்.
கிரான் பாலம்.
ஓ,
அப்போ இங்கேருந்து 23 கிலோமீட்டர் புல்லு மலைக்கு போகணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதால் நீட்டு ரோட்டுமா இல்லைன்னு சொன்னால் இடையில மாறி போகணுமா?
புல்லுமலை, புல்லுமலைக்கு போகிறோம்டா. குடிமி மலை, குடிமி
சரி, புல்லு மலை இல்லை குடும்பி மலை. குடும்பி மலையை தான் நான் அவ்வளோ நேரம் புல்லு மலைன்ட்டு வச்சிருக்கேன்.
குடிமி மலைக்கு பால் கடிக்கு போய் இப்படி மெயினாக நீட்டுக்கும் போகணும் ரோட்டு வழி.
அதாவது நேர் ரோடு தானே? அப்படியே நேர் ரோடு தான்.
ஓ, நேரே. ஓ ஓ,
அப்போ இங்கேருந்து புலிபாஞ்ச கல்லுக்கு எவ்வளோ தூரம் போகணும்?
வேணுமெண்டா ஒரு ஒன்றரை கட்டை போகணும்.
ஒன்றரை கட்டை போகணுமா?
ஓ ஓ,
ஆரம்பிச்சுட்டாங்கய்யா. அதாவது இங்கால வந்து கிலோமீட்டர்லாம் வந்து தெரியாது, கட்டை தான் சொல்லுவாங்க. ஸோ எவ்வளோ ஒரு ஒன்றரை கட்டை வந்து போகணும்.
ஒன்றரை கட்டை போகணும். ஓ ஓ, புளிவாஞ்ச கல்ல அது விளையாடுறாக்கள் வச்ச பேர் தான்.
ஏன் அதை புளிபாஞ்ச கல்லுன்னு சொல்கிறாங்க? பழைய காலத்து வச்சுட்டு. ஸோ வந்து புலி பாஞ்ச கல்லுக்கு இங்கேருந்து ஒன்றரை கட்டை போகணும்.
வச்ச.
ஸோ ஒன்றரை கட்டை அப்படிங்கிறது வந்து எத்தனை கிலோமீட்டர் அப்படிங்கிறத வந்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள். 2 கட்டையா? 2 கிலோமீட்டர் பையா? சரி, அப்படியே போவோம் நம்ம. சரி, ஓகே ஓகே. இப்போ இது வந்து புலிபாஞ்ச கல் ஏரியாவுக்கு போகிற ரோட்டு. அதாவது கிராணி ஜங்ஷன்ல இருந்துட்டு நம்ம இந்த குடிம்பு மலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் 23 கிலோமீட்டர் அப்படி சொல்லி ஜங்ஷன்லேயே முன்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரோட்டு வந்து நம்ம உள்ளால போக வேண்டிய பாதை தான் இது. அண்ட் வந்து இங்கே இந்த கிலோமீட்டர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யாருமே வந்துட்டு பாவிக்க மாட்டாங்க. அது பாவனையில் இல்லை. அந்த காலத்தில் வந்துட்டு பாவனையில் இருக்கிற ஒரு, அதாவது தூரத்தை கணிப்புறதுக்கு இருக்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அது இங்கே யாருக்கிட்ட கேட்டாலும் எத்தனை கிலோமீட்டர் எங்கே போகணும் அப்படிங்கிறத வந்து சொல்ல மாட்டாங்க. எத்தனை கட்டை அது போகலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது நான் கூட இப்போ கேட்டிருந்தேன், இங்கேருந்து புலிப்பாஞ்ச கல்லுக்கு வந்துட்டு எத்தனை கிலோமீட்டர் போகணும் ஐயா அப்படின்னு கேட்டது வந்துட்டு நீங்கள் சுமார் வந்து ஒரு 1.5 கட்டை தூரம் போகணும் தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கட்டை வந்துட்டு எப்படி வந்து நம்ம மயிலாக பிரித்து எடுத்து அது கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லலாம்னு சொல்லி வந்து எனக்கு தெரியாது சத்தியமாக. நம்ம கிலோமீட்டரை சொல்லி பழகினதால் இந்த கட்டை விளக்கு வந்து நமக்கு தெரியாது. ஸோ அந்த காலத்தெல்லாம் வந்து அதிகமாக வந்துட்டு தூரத்தை கணிப்புறதுக்கு பாவனையில் இருந்த ஒரு மொழி, ஒரு வார்த்தை பிரயோகம் வந்துட்டு இந்த கட்டை அப்படிங்கிறது ஒன்று தான். அண்ட் வந்து இந்த ஏரியாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு நிறைய ஞாபகங்கள் வரலாம். என்ன சொன்னால் போராட்ட காலத்தில் வந்துட்டு மிக முக்கியமாக வந்து பேசப்பட்ட பகுதிகள் தான் இது. ரோட்டெல்லாம் வந்து எவ்வளோ மோசமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் தான் நம்ம போகணும். காரில் வந்துருந்தால் சிக்கி சின்ன பின்னமாக இருப்போம். இது காரில் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு ஓகே. ஒரு இருக்குது, இது செக் பாயிண்ட்.
இவ்விடம் ஒதுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டிருக்காங்க. எதால போகிறது? அதில் அதால அம்மாட்டக்க பண்ணல. அம்மா பாட்டி, குடுமி மலைக்கு எதாலம்மா போகிறது? அதில் நீட்டுக்கு போகணுமா? ரைட், ஓகே, நீட்டுக்கு போகணும். ஓகே, இதுதான் வந்து அந்த பொலிப்பாய்ந்த கல். இது ஆரம்ப மருத்துவ சிகிச்சை பிரிவு பொலிப்பாய்ந்த கல் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவே வந்துட்டு
இதான் மற்ற ரோட்டு.
இது அந்த அந்த கூடா ரோட்டா இல்லை நல்ல ரோட்டா? கேட்போம் உங்கள்கிட்ட கேட்போம். ஐயா, குடும்பி மலைக்கு எதால ஐயா போகிறது? குடும்பி மலைக்கு போகிற ரோட்டு நல்ல ரோட்டு எது இதில்? இதா அந்த செக்கிங் பாயிண்ட் அதால போகிறது. ஓகே, இதால ஆக்கள் இருக்கா போகும்போது? இதால பாத மோசம். இதால போயிட்டு வரும்போது அதால வரும். ஓகே, நாங்கள் வந்துட்டு உண்மையில் இந்த குடும்பி மலையை மட்டும் பார்க்கறதுக்காக இல்லை, இந்த கிராமத்தையும் கொஞ்சம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. என்ன சொன்னால் அந்த கிராமங்கள் வந்துட்டு செலக்ட் பண்ணக்கூடிய ஏரியாக்கள். ஸோ இவ்வளோ நாள் நாங்கள் வந்து இந்த ஏரியாவுக்கு வர இல்லை, இப்போ தான் வாரோம். அதனால தான் நாங்கள் இப்போது இந்த ஏரியாவால் போகிறோம். இந்த ரோடு வந்து மோசம் அப்படி சொல்லியிருக்காங்க. போகும்போது அது போயிட்டு அடுத்து வரும்போது மற்ற பாதையால் வருவோம். சுற்றி வர காடு மாதிரி இருக்குது. அதிகமாக யாருமே நடமாட்டம் பண்ணுறதில்ல. அதாவது நடமாட்டம் குறைஞ்ச பகுதி மாதிரி தான் இருக்கு. பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
வேற ரூட்.
ம்
அதால போய் நாங்கள் உள்ளால வேற இடத்துல மாறிட்டு வந்தாங்கடா.
ஆ
இது வேற ரூட்.
கிராமிய குடிநீர் விநியோக திட்டம் திகிலிவட்டை கோராவளி.
இதான் வீடியோ.
இதுதானா திகிலிவட்டு? கோராவளி அம்மன் கோவில் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ வந்துட்டு கோராவளியை போட்டிருக்காங்க அதில். இதெல்லாம் பாடல் வரிகளில் கேள்விப்பட்ட ஒரு தான் கோராவளி அம்மன். அது யாருன்னு இந்தியாவில் அநேகமாக இருக்கிற கிராமத்தோட பேர்கள் வந்து தெரியாது. நாங்கள் மெயினாக டார்கெட் பண்ணி போகிறது வந்துட்டு குடும்பி மலை. ஸோ குடும்பி மலைக்கு இடையில என்னென்ன ஊர்கள் இருக்குது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு சத்தியமாக தெரியாது. ஏன்னா நாங்கள் வந்து இப்போ மேப் கூட வந்து யூஸ் பண்ணல. மேப் எதுவும் பார்க்காம தான் இப்போ பார்க்காம தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். பின்னுக்கு நம்மளோட வாட்டி ஓடி பைக்கை போட்டு அள்ளி ஒட்டச்சி கட்டி வராங்க பாருங்க. போகும்போது சொல்லி வரா, பிரசாந்த் சொல்லி வரா. போகும்போது எல்லாத்தையும் கட்டி எடுத்துட்டு போகணும் போல இருக்கு பைக்கில் இருந்து. ஐயா வணக்கம். அம்மாடியோ, இந்த ஊருண்ட பேர் என்ன ஐயா? கோராவளியா? கோராவளி அம்மன் கோயில் இருக்குன்றது இங்கே தானா? ரைட். அப்போ திகிலி வட்டை
போயிட்டு அதான் அப்படி அங்கே போகணுமா?
அந்த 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 கொங்குரோட்டால போகணுமா? அப்போ புல்லு மலைக்கு எவ்வளோ தூரம் போகணும்? சரி, புல்லு மலை இல்லை குடுமி மலை எவ்வளோ தூரம்? எத்தனை கிலோமீட்டர்?
வீட்டு எப்படி ஒரு 5 கட்டடி.
5 கட்டை இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், கிலோமீட்டர் உண்மையிலே தெரியாது யாருக்குமே. 5 கட்டை இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அண்ட் அந்த வழியால் போனால் தான் திகிலி வட்டைக்கு போகலாம். என்ன?
அந்த வழியாக எப்படி மேலே போகலாம்.
திகிலி வட்டை வழியால் போய் குடுமி மலைக்கும் போகலாமா?
அந்த தீர்வடை போயிட்டு மறுநாள் திரும்பி வந்து இந்த மெயினுக்கு வரையும் போகணும்.
போகணுமா? இப்போ இது வந்துட்டு கோராவளி என்ன? இங்கே வந்து எத்தனை குடும்பங்கள் இருக்குது?
இங்கே வந்து 35 வந்து
35 குடும்பம் இருக்குது. நீங்கள் இங்கே ஜீவனவா தொழிலாக வந்து என்ன பண்ணுறீங்க?
ஒன்றும் இல்லை. என்ன என்ன ஒன்று
மெயினாக என்ன தொழில் செய்கிற நீங்கள்? அப்போ ஒரு தொழிலும் இல்லையா இங்கே?
இதே சேனம் மாறி செய்யலாம்.
மார்க்கு ஈஸியான செய்வீங்க. அப்போ இந்த டைம் எல்லாம்
இந்த டைம்லாம் தான் கொஞ்சம் ஆட்டம் மேய்ச்சி மேய்ச்சி தீர்த்தா
ஆட்டுகளை வந்து மேய்க்கிறது. ரைட். அப்போ இதுதான் அவங்களோட தொழிலாகவே வந்து இருக்குது. ஓகே, நன்றி. நாங்கள் குடுமி மலை தான் பார்க்க போகிறோம். நன்றி. ஓகே, சரி, ஓகே ஓகே.
போயிட்டான்.
ஸோ வந்து இந்த ஏரியா வந்துட்டு கோராவளியா திகிலி வட்டைக்கு நம்ம வந்த அந்த அந்த கொங்கு ரோட்டெல்லாம் அப்படியே போயிருக்கணுமா? அதில் போனால் தான் திகிலி வட்டையா வரும்போது அப்போ அந்த வழியால வரும்.
எத்தனை கட்டை இருக்குண்டு?
5 கட்டையா?
அதான் இங்கே வந்து இந்த கட்டை கணக்கு தான் சொல்லுவாங்க, கிலோமீட்டர் சொல்ல மாட்டாங்க.
அது
எத்தனை கட்டை இருக்குன்னு சொல்லுவாங்க.
சரி, கட்டையை பார்ப்போம் அளந்து.
அதனால நான் சொல்லுவாங்க, அது ஒரு கட்டண்டா 1.5 கிலோமீட்டரோ 2 கிலோமீட்டர் சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க.
ஒரு கட்டையா?
ஓ, ஆனால் அவங்க சொல்லுவாங்க, இப்போ பாரு இவர் 5 கிலோமீட்டர் 5 கட்டன் இருந்தாலும் அங்கே போய் அங்கேயும் சொல்லுவாங்க 5 கட்டன்.
ஆ, 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் பையா.
அப்படிதான் அதே தான். இது அங்கே நீ முதலாவதுல கேட்டவர் என்ன என்ன எத்தனை கட்டன்? 2 கட்டன் என்னது?
1.5 கட்டை. அது புளிபாஞ்ச கல்லுக்கு, பாலத்துல இருந்து புளிபாஞ்ச கல்லுக்கு 1.5 கிலோ கட்டை.
என்னம்மா பிரச்சனை? என்ன கூப்பிட்டு பிரச்சனை? நீங்க சண்டை போடுறீங்களா? நாங்க இங்க போகணும். வீடு பார்த்து இல்ல. என்ன சண்டை போடு? ஏய் முகத்த பிரச்சனையா? என்ன பிரச்சனை? ஏ சைக்கிள் நீங்களும் ஓடிச்சு. ஏ உங்களோட மகன் பையன் என்ன சைக்கிள்?
அவங்க கேட்ட கொடுத்து ரெண்டு சைக்கிள் கேட்டு நான் புது சைக்கிள்.
உங்களோட சைக்கிளை கேட்டு நீங்கள அப்போ ஏன் தீக்கரிஞ்சு?
ஓ, இது அவங்க கேட்ட அவங்க அவங்க கொண்டு வாங்கன்ட்டு அவங்க தான் சரி.
இங்கே போய் விளக்கம் விளங்கல. இந்த சைக்கிள் உங்கள் வீட்டை இருந்து,
ரெண்டு வீட்டில் இருந்து அவங்க சைக்கிள்.
அவங்களோட சைக்கிள் உங்களோட வீட்டை இருந்து, அதை
ஓ, அவங்க கையில் கொடுத்து ரெண்டு கட்டி.
அப்போ உங்களோட சைக்கிள் அவங்க வச்சிருக்காங்களா?
ஓ, கொண்டு வரணும் இப்போ பின்னரம்.
கொண்டு வராட்டி பெரிய சண்டை நடந்து கொண்டு இருக்கு இடத்துல. நீ
சண்டை விடுவேன், நாம சும்மா விடுவேன். நம்ம ரெண்டாம் காசு கொடுத்து வாங்கினேன்.
நாங்கள் அதால் வரும்போது
அது தெரிய ஒன்றும் பெற்றதாக்கி பெற்ற உள்ள கதைக்கக்கூடாது காலம்.
அவங்களோட மகன் அதிஞ்சு.
ஓ, பெற்றதாக்கி கதைக்கிறாங்க மகன். யோசிச்சு பாருங்க அப்ப நீங்கள் இன்னும் 10 மாதம் சுமந்து பெற்ற நான் ரெண்டு மூத்து கறிங்க கதைச்சேன்னா ஒன்றும் தேடுவில்லை எனக்கு.
இப்போ நீங்கள் ஒரு பொம்பளையாக வந்து ஒரு சண்டை பிடிக்கிறீங்க, உங்கள்கிட்ட கணவர் வந்து சண்டை பிடிக்கல. இப்போ ஏ
அவர் வர மாட்டார். அவர் எல்லாத்துக்கும் சண்டை போகிறாள்.
இது நாங்கள் இரும்புக்காரனுக்கு கொடுக்க பார்ப்போம். இரும்புக்காரனுக்கு இங்கே ஒரு நிலைமை. இது இப்போ போகிற வழியில் நாங்கள் வாட்ச் பண்ணது ஒரு சண்டை நடந்துச்சு. எங்களை நிப்பாட்டினாங்க. என்னட்டு கேட்டால் நாங்கள் வீட்டுக்கு பதிகிறோமான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டு எதுக்குமே அது பதியலை. பிரச்சனைன்னு சொன்னால் அம்மா மகனுக்குள்ள எது பிரச்சனை போல இருக்க சைக்கிளால். ஸோ அவங்க சரியாக அந்த ஒரு முகம் கொடுத்ததா வந்து பேசலை. சைக்கிளை வந்து செஞ்சுட்டு போயிட்டு நாங்கள் அதால் ஒரு வீட்டில் விசாரிக்கும் போது பெரிய சத்தம் கேட்குது. நான் என்னடா அம்மா சண்டையெல்லாம் நடக்குது இப்படி சரி பார்ப்போம் அப்படின்ட்டு தான் வந்து நான் இந்த சைடில் வந்துட்டு கிணறு இது செய்யப்படுறாங்க உள்ள இருக்குண்ணே. ஜேசிபியால் தோண்டிருக்காங்க. அம்மாடி என்னடா அது அத்தே கீழே மலை மாதிரி இருக்கு. என்ன கலர் தண்ணிடா அது? அப்பா இங்கே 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 இருக்கிற மக்களோட நிலைமைகளே வந்து தான். சரியான தண்ணியில் சரியான ஸ்கூலுக்குலாம் போகிறலாம். இங்கேருந்து புளிப்பாஞ்ச கல்லுக்கு போகணும், நடந்து தான் போகணும். இது சரியான ஒரு ஜான ஏரியா, கரடி பிரச்சனை அது இதுன்னு சொல்லி 1000 பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற ஒவ்வொரு மக்களோட நிலைமைகளுமே வந்து இதுதான். அண்டு நான் என்ன பிரச்சனை நம்மளை என்ன பிரச்சனை தெரியாது அவங்களை கூப்பிட்றாங்களே பார்ப்போம்னு தான் வந்து நான் வந்து. ஸோ ஒரு பைசைக்கிள் பிரச்சனை தான். ரைட், அப்படி கண்டினியூவாக போகணும். யார்கிட்ட கேட்டாலும் சொல்கிறாங்க 5 கட்டை போகணும் 5 கட்டை போகணும்னு சொல்லி. இது இந்த படத்தில் வர மாதிரி 2 கிலோமீட்டர் பையா 2 கிலோமீட்டர் பையான்ற மாதிரி தான் வந்து போய்கிட்டு இருக்கணும். அப்படியே போகும். உங்கள் தான் பிரச்சனையே, நீங்கள் தான் எல்லாம் செய்கிறீங்க வந்து. மகன் சைக்கிள் மகன் இந்த அவட அந்த சைக்கிளை கொடுத்து போட்டு அந்த சைக்கிளை கேட்குறான்.
சைக்கிளுக்கு தானே அவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம்.
நான் பார்த்து அங்கே ஏரியாக்குள்ள.
சைக்கிளாவா 2 கிலோமீட்டர் பையா எடுக்க போ.
என்னடா
பறந்து விடுடா என்ன இதால.
என்னடா இந்த சுத்தி போட்டா ஆமா கத்துன கத்தைய பாக்க பாம்பு பாம்பு வந்து
குலைடா குலைடா பறந்து காட்டுறா ஆவோ காட்டுறா ஆவோ.
ரொம்ப வருத்தம் ஏரியா ஜஸ்ட் மிஸ்.
அதுக்கு எங்க எட்டிக்க அங்க ஊட்டிக்க. என்னண்டா ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். இது எந்த இடம்ன்றே தெரியாது. இடையில என்ன போட்டிருக்கின்றது கக்கலா சோலையோ
கக்கலா விட்டு வை
கக்கலா விட்டு கக்கலா சோலை போட்டிருக்குது.
சோலை கக்கலா சோலையா சிவமயம் சாமியை கும்பிடுது போல.
கக்கலா சோலை 2005 2006 கட்டிக்காங்களா? 10 வரைக்கும் இருக்கு. கும்பிடு கும்பிடு. இது வரைக்கும் நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா என்னன்னு தெரியுமா? கம்பி கட்டுற கதையெல்லாம் ஆப்பிரிக்காவுக்கெல்லாம் வரமாட்டான், ஆப்பிரிக்காவுக்கெல்லாம் வரமாட்டான்னு சொல்லி இப்ப மினி ஆப்பிரிக்காவுக்கு கொண்டு வந்திருக்கா கிளப்பு.
உண்மையா உண்மையா நாங்கள் போனது மரக்குள்ள வந்து வண்டியில் வந்தோம், அது மற்ற ரூட்டால் போனேன். மற்ற ரூட்டால் போய் இன்னொரு ஷார்ட் கட் இருக்குது. அப்போ நாங்கள் மற்ற ரூட் அந்த இதால் பிள்ளையா போயிட்டோம். அப்போ நான் நினைச்சேன் நான் அந்த ரூட் தான் போல இந்த ரூட்டுன்னு சொல்லி. ஆனால் இது அதை விட கடும் ரூட்டாக இருக்கு.
இது இது இந்த போட்ல என்ன போட்டிக்காங்க பேரிலாவளி என்று சொல்லி போட்டில் பேரு போட்டிருக்கேன். ஆனா ரோட்டுல ஆட்களை யாருமே காணலையேடா.
ஒருத்தர் ஆர்கிற வழி கேட்குறப்ப ஏதாச்சும் ஒன்று நடந்தாலும் யாரும் வந்து பார்க்குற ஒருத்தர் இஞ்சி.
அப்பனே முருகா அவனை நம்பி வந்துருக்கீங்க நல்லபடியா காட்டு.
நல்ல வழியா காட்டுற வழியில தானே ஹெட்செட்டையை போட்டு உடைச்சிட்டு வந்துட்டேன்.
இப்போ அப்படி இல்லை. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி பாதை இருந்தால் பார்க்கலாம், இந்த இதாலாம் போகிற இதெல்லாம் போகிறேன்னு சொல்லி. அப்படி இங்கே இங்கே உண்டாடு இதால் ஒரு பாதை போகுது, இதால் ஒரு பாதை போகுது, எதால போகிற ஆர்ட்ட வழி கேட்குறது.
இதால உண்டுவோம். இந்த ரோட்டில் ஒரு போட்டை போட்டு நீங்க இந்த ரோட்டால தான் போகணும்னு காட்டி விட்டுருக்கீங்க. நாங்க அதால சிவன் என்று போயிருப்போம்.
ரோடு இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் ரோட்டுண்டா தானே போட்டு வைப்பாங்க. இது ரோட்டுண்டா மட்டும் சொன்னவங்களா?
செமையா இருக்குடா உண்மையா இந்த இடத்துல.
அதுதானே காட்டுக்குள்ள ஒரு ரோடு, ரோட்டுல ஒரு போர்டு வச்சா அவ்வளோ நல்லா இருக்கும்.
அம்மா காப்பாத்துக்கோ அப்படின்னு யாரும் மாறாங்கண்டு பாப்போம்.
இப்போ ரெண்டு லாங்குவேஜ்ல கூப்பிடுவோம்.
வரப்போறாங்க பாரு.
எதிரொலி ஆகுது. ஹலோ அண்ணே.
யார் இருக்கீங்களா?
சரி, தொண்டை வேற காய தொடங்குது,
எல்லாம் சரி, பிளான் போட்டால் தண்ணி போத்தலுங்க.
தண்ணி அதுதான் தண்ணி. ஐயோ என்ன ஊரு அது?
கண்ணெல்லாம் சிவக்க ஆரம்பிக்குது, தண்ணி கேட்க போகுது.
அந்த போது பாரு வாரடி அந்த ரோட் இதை ரோட்டு போகுமா?
எந்த ஒரு ரோட்டு அது வட்டைக்குள்ளால போகுதுடா.
அந்த அந்த ஒரு அம்மா அம்மா
அம்மம்மா பாக்கா பாக்கா.
கேப்பண்டா இதெல்லாம்.
சரி, இதெல்லாம் ரோடு இருக்கு, அந்த ரோட்டை அது வட்டடா, வட்டைக்குள்ளால சிக்க கூடாது. ஆடு கொண்டு வர விட அந்த அம்மா.
நம்ம அந்த வழியால போய் தான் மேலாள் வழியால வந்து இப்போ இது வந்து ஒன்றுமே நான் வயல் வெட்ட வழியால போகிற வழியாக கிடக்கு.
நீங்க வந்த ரோடுல பார்த்துருப்பீர்கள், மேடு பள்ளம்.
மேடு பள்ளம் இல்லை, அது வயல். வயலுக்கால பரம்பார அதிகாரம். சரி படிக்கட்டும்.
சரி, வழி கூட நின்று வேலையில் தண்ணியை கண்டுபிடிக்கணும், எனக்கு போவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம மலையடியை வந்துட்டு நெருங்கிட்டோம். ஸோ இதுதான் வந்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இப்போ தெரிகிறது தான் வந்து நம்ம இவ்வளோ நேரம் தேடிக்கிட்டு வந்த அந்த ஒரு குடும்பி மலை. என்னமோ தெரியல, குடும்பி மலைன்னு சொல்லும்போது வந்துட்டு எனக்கு வாயில் புல்லு மலை புல்லு மலைன்னு தான் வருது. என்ன சொன்னால் அந்த ஏரியாக்களுக்கு போய் நான் நிறைய உதவிகள் செய்ததுனால புல்லு மலைன்னு தான் வருது. ஆனால் அதோட பேர் வந்துட்டு குடும்பி மலை. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு குடும்பி மலை ஏரியா வந்துட்டு அநேக ஆட்கள் வந்து நடமாட்டம் குறைஞ்ச பகுதியாக இருக்குது. ஆனால் போராட்ட காலத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 8, 7, 6க்கு முன்பதாக வந்து போராட்ட சரித்திர வரலாறுகள் கூறும் இந்த குடும்பத்தில். ஸோ அதனால தான் 2009க்கு அப்புறமா போருக்கு பின்னால் வந்து அந்த மலையடிக்கு பக்கத்துல பேஸ் கேம்ப்லாம் சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அந்த கேம்லாம் இருக்கா அப்படிங்கிறது வந்து தெரியாது. பட் போகிறது தான் வந்து நம்ம போய் பார்த்தா தான் வந்து அது இப்போ இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வந்துட்டு எத்தனை பேர்கிட்ட கேட்டதுக்கு வந்து எல்லாருமே சொல்லிக்கிட்டு வந்தாங்க வந்து 5 கட்ட போனீங்கன்னா வந்துடும், 5 கட்ட போனீங்கன்னா வந்துடும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறோம். அண்ட் வந்துட்டு நம்ம கார், த்ரீ வீலர் அப்படியான வாகனங்கள்லாம் வந்துருந்தால் ரொம்ப ரிஸ்க்கு வந்து. பட் பைக் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு ஈஸி. வந்து வந்து போகிற பயப்பட்ட வழிகள் எல்லாத்தாலையுமே விட்டு ஓடி வந்துட்டோம். ஸோ இன்னும் இருக்கிறது கொஞ்சம் தூரம் தான். பார்த்தீங்கன்னா தெரியும், தள்ளி தள்ளி இருக்கிற வீடுகள், கிட்ட கிட்ட வீடுகள்லாம் கிடையாது. இங்கே ஒரு வீடுன்னு சொன்னால் அதுக்கு தாண்டி அங்கே ஒரு வீடு அப்படின்னு சொல்லி தான் வந்து வீடுகள் இருக்குது. ஓகே, இருந்தது பாலர் பாடசாலை, அதாவது நேசரி ஸ்கூல். அது வந்து பால் அடிச்சு போய் கிடந்தது. அங்கே யாருமே போகிறதுக்கு போல இருக்கு. இங்கே கொடுத்தா வந்து மனுஷன் நடமாட்டமே பெருசாக கிடையாது. வீடுகள் இருக்குது, வீட்டுக்குள்ள மனுஷன் இருக்கிறானான்றது தெரியாம இருக்கு. ஆனால் வெளில யாருமே காணோம் தான். ஆனால் கரண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தான் இங்கே அந்த கரண்ட்லாம் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஐயா, குடும்ப மலைக்கு இதால போறதா இதால போறோம்.
ஓஹோ ஓ, எங்கட பைக்கோட ஃபீல் பைக்குன்றா பாரு. இந்த பைக்கான டேஞ்சரான பைக்குன்றா பாரு. இங்கே இங்கே கிட்ட வந்து சேர்ந்து என்ன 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 சொல்லுங்க ப்ரோ. நீங்களும் அப்படிதான் இருக்கீங்க, உங்களோட பைக்கும் அப்படிதான் இருக்கு, உங்களோட இந்த அச்சா அச்சா ஹெல்மெட்டும் அச்சாவா தான் இருக்கு.
எந்த வைக்க எந்த வைக்கு நாங்கள் என்ன இப்போ அவங்கள போல மக்கள் காசை கொள்ளையடிச்சு வாழ்த்தோமா? நாங்கள் எங்களுக்கு உழைச்சி எங்களால் ஏண்டது இதில் வச்சு நாங்கள் வாழ்ந்து கொண்டோம்.
ம் ஆ வேற வேற இன்னும் இன்னும் சொல்லுங்க, இன்னும் சொல்லுங்க.
வேற
இந்த வாரம் வேற டைம் சொல்லுங்க. நம்பு சொல்லுங்க ராஜா, அவங்களோட யாழ் அங்கன்னு இருக்காரு. இங்க ஒரு விளையாட்டு.
எல்லாம் சரி, இங்கே வேற கொஞ்சம் எல்லாம் சரி.
ஓ
நீங்கள் சண்டையை பிடிங்க, நான் எந்த வேலையை பார்ப்பேன்.
ஓஹோ, அவன் அவன்கிட்ட வேலையில கண்ணும் கருத்து மாதிரி இருக்கேன். இங்க ஆ சாக்லேட் பாப் பிஸ்கெட்டும் ஆ மெரிண்டா சோடாவும். அப்புறம் என்ன ஒன்று?
அந்த மாதிரிக்கா
ஆ ஆமா டே, மலை ஏறணும், மலை ஏறணும்.
நீங்கள் உங்களோட வேலையை பாருங்க ப்ரோ, போங்க உங்களோட வேலையை பாருங்க.
எந்த வேலையை பார்க்க மாட்டேன் நான் சொல்லி.
ஓகே, இப்போ ஃபைனலாக வந்து நம்ம இடத்துக்கு வந்துட்டோம். வந்ததுமே வந்து மேலே மலையில் போய் வந்து பிஸ்கட் சாப்பிட்டு சோடா குடிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்ட சொன்னாங்க. வேண்டி வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், போத்தலங்கியை தூக்கி போட்டானு. இல்லைன்னா சோடா முடிஞ்சுது, முடிஞ்சது இல்லை முடிச்சுட்டானு. பிஸ்கெட்டும் வந்து முடிஞ்சுது. இப்போ மேலே போய் நாக்கு தொங்க தொங்க ஏறி நாக்கு தொங்க தொங்க கீழே வந்தாங்கன்னா சரி. இப்போ எங்களுக்கு பாதுகாப்புக்கு அவங்க ரெண்டு பேரையும் வந்து கூடவே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இது சிங்டா, அது சிம்பா, அவங்க ரெண்டு பேரும் தான் வந்திருக்காங்க.
இது முண்டா.
என்ன நான் சொல்லியிருந்தேன் முன்னுக்கே வந்துட்டு ஒரு பேஸ் இருக்குன்னு சொல்லி அமைக்கணும்னு சொல்லி. ஸோ அங்கேருந்து டக்குன்னு வந்துட்டாங்க. இங்கே வந்த உடனே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க வந்துட்டு பர்மிஷன் எதுவும் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து வெயிட் பண்ணுங்க, இப்போ வந்து மலை ஏறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ அங்கே போயிருக்காங்க. அண்ட் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது, அது மேபி முருகன் கோயில் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம மலை ஏற தொடங்கணும். ஆனால் அவர் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறார் வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. போன வர காண இல்லைன்னு. ஸோ முன்னுக்கு தான் இருக்குது கேம். வாக்கி டாக்கோட வந்துட்டு வந்தவர் வந்து போனால வந்து இன்னும் காணலைங்க. அவர் வந்தால் தான் மலை ஏறலாம் எங்கடப்பா.
ஸோ இங்கே முன்னுக்கு வந்துட்டு ஒரு பிள்ளையார் இருக்குது. இங்கேருந்து நம்ம பாதனைகளை கழட்டி விட்டு தான் மேலே போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயங்கரமாக சுடுமீன் அப்போ ஷூ கழட்டிட்டு போனால் இந்த இதில் பிரச்சனை இல்லை. முருகன்ட மன்னிப்பு கேட்டுட்டு பிள்ளையார்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டு தான் போகணும் போல இருக்குது. ஏமாடி ஏன்னா பயங்கரமாக சுடுவேன் இப்போ இது. ஏன்னா சரியான நடு வெயில் வந்து இப்போ கொளுத்திட்டு இருக்குது. டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 11 மணி. நாங்கள் இங்கேருந்து இன்னமும் போகணும். இப்போ சொன்னால் அந்த ஏரியாவுக்குள்ளே வந்துட்டு உதவி திட்டங்கள் செய்யலாமா இல்லையா அப்படிங்கிறத வந்துட்டு தேடி பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால் வந்து இப்போ குயிக்காக மேலே மலையில் என்ன இருக்குது எது இருக்குது அப்படிங்கிறத ஏறி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இங்கேருந்து நாங்கள் வெளிப்படலாம். வந்து வந்து சொல்கிறேன்னு சொல்லி சொன்னவங்களை வந்துட்டு இன்னும் வரையில அவங்கள தான் பார்த்துட்டு இருக்கிறோம். மேல் மருவத்தூர் ஆதி பராசக்தி மணப்பதம் நாடிடுவோ ஆழமெல்லாம்.
அப்போ தண்ணி வாங்கடா.
அம்மா ஏடப்பா ஒரு ஜீவன் என்ன என்ன ஏன் 2 கிலோமீட்டர் தான் பையா. ஊருக்காரங்க சொன்னாங்க 5 கட்டை நடந்து போகணும், 5 கட்டை நடந்து போகணுன்ட்டு அப்படி நடந்து வந்தாச்சு. இப்போ ஒரு ஆளை பாருங்களா, அந்த மலையில் இருக்கிற சித்தர் போதி தர்மர் பெரிய படமா முழங்கால நடந்து வர பரிகாரம். நீ என்னதான் பரிகாரம் செய்தாலும் உங்களோட பாவம் போகாது.
நாகமுடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே.
டவுன் டவுன் டவுன். எங்கடா போகுது?
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள்.